அனைவருக்கும் வணக்கம். இந்த முக்கியமான இம்போர்டன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ், ஆண்மை குறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு? அலித்தன்மை இது வந்து நிரந்தரமான ஒரு தன்மையாக இருப்பதற்கான அமைப்புகள் ஒரு சில ஜாதகங்களில் இருக்காது. பட் இந்த இம்போர்டன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை எப்படி நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது தைரிய வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு ஆஹ், இந்த மாதிரியான இம்போர்டன்சி, ஆண்மையின்மை அல்லது பெண்மையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். அதே போல் இதற்கு முக்கியமான காரக கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது புதன், சனி இரண்டு கிரகங்கள் அலித்தன்மையுடைய கிரகங்கள். இந்த கிரகங்கள் லக்னாதிபதியோடு இணைந்திருந்தாலோ அல்லது சந்திரனோடு இணைந்திருந்தாலோ இந்த மாதிரியான அலித்தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். இது ஒரு சிலருக்கு தற்காலிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு, ஒரு சிலருக்கு நிரந்தரமான அமைப்பும் இருக்கும். இவங்க வந்து தன்னுடைய பாலினத்தையே மாற்றிக்கக்கூடிய அமைப்புலையும் செயல்படுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் லக்னாதிபதி, லக்னம், சந்திரன், ராசிகள் புதன் மற்றும் சனியினுடைய ராசிகளில் லக்னாதிபதி இருந்தாலோ அல்லது லக்னத்தோடு புதன் சனி ஆகிய கிரகங்கள் தொடர்பு கொண்டாலோ, மூன்றாம் பாவக அதிபதி பாதிக்கப்பட்டு மூன்றாம் பாவத்தில் பாவ பாவ கிரகங்களுடைய இருப்பு, சேர்க்கை, பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலோ அவர்களுக்கு இந்த அலித்தன்மை ஏற்படும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. நன்றி, வணக்கம்.